கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். நாகூம் முதலாவது அதிகாரம் 11, 12 இப்படி சொல்லுகிறது. கர்த்தருக்கு விரோதமாக பொல்லாத நினைவு கொண்டிருக்கிற துர் ஆலோசனைக்காரன் ஒருவன் உன்னிடத்தில் இருந்து புறப்பட்டான். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூரணமடைந்து அநேகராயிருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள். ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகளை பாருங்கள். அவர்கள் ஒளிந்து போவார்கள், அறுப்புண்டு போவார்கள் அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லுகிறது. யாரை குறித்து இந்த வார்த்தை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, கர்த்தருக்கு விரோதமாக பொல்லாத நினைவுகளை கொண்டிருக்கிற துர்ஆலோசனைக்காரன். இன்னைக்கு ஆண்டவருடைய பணிகளில் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது ஒரு பக்கம், இன்னொன்று ஆண்டவருடைய பணிகளில் தங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது இன்னொரு பக்கம். ஆலயம் என்று எடுத்துக்கொண்டால் நான் தான் ஆட்சி செய்வேன், என் சொல்லுதான் எல்லாரும் கேட்கணும், நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் நடக்கணும் அப்படின்னு நினைத்து ஆலயத்திற்கு வரக்கூடிய மக்கள் ஒரு பக்கம். இன்னொரு கூட்டம் எப்படியாவது ஆண்டவரை மகிமைப்படுத்தணும், ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டம். இங்க வசனம் என்ன சொல்கிறது? ஒரு துர் ஆலோசனைக்காரன், தன்னை உயர்வாக நினைத்து செயல்படக்கூடிய ஒரு துர் ஆலோசனைக்காரன் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டான். ஆனா ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? இப்படி துர் ஆலோசனைக்காரன் ஒருவன் சம்பூர்ணமடைந்து அநேகராயிருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள். அவங்கள்ட்டெல்லாம் நம்ம யாரும் பேச முடியாதுயா, அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிடுவாங்க, அவங்க குரூப்பெல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிடும். சில இடங்கள்ல இப்படி ஒரு சூழ்நிலைகள் வருகிறது. எத்தனை பேர் துர்ஆலோசனைக்காரர்களோடு இணைந்து சம்பூர்ணமடைந்து அநேகராய் செயல்பட்டாலும் அவர்கள் அறுப்புண்டு போவார்கள் என்று வசனம் சொல்கிறது. என கண்பானவர்களே, ஆண்டவர் துர் ஆலோசனைக்காரர்களை தொடர்ந்து நீடிக்க விடுவதில்லை. கர்த்தருக்கு பயந்து வாழ்வோம். அவராலே வாழ்வு பெற ஆண்டவர் நமக்கு உதவி செய்யட்டும். நல்ல ஆண்டவரே, நாங்கள் மிகவும் கவனத்தோடு நாங்கள் எங்கள் வாழ்க்கையை ஓட்டுவதற்குரிய கிருபைகளை தந்து வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.